ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும். நம்ம ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சுண்டல்,
ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு கொண்டக்கடலை மசாலாங்க. செம்ம சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்கள் வச்சு செய்யலாம்.
இங்கே வெங்காயம் வச்சுருக்கேன், மல்லி இடிச்சிருக்கேன், ஜீரகம், சோம்பு, இது வந்து தக்காளி பேஸ்ட்டு, புளி, கஸ்தூரி மேத்தி, ரெட் சில்லி மசாலா, இது கார்ன்ஃப்ளெக்ஸு, அந்த இது வறுக்கிறதுக்காக இது வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு வந்து சன்னா மசாலா பவுட்ரு. இது எல்லாம் தான் இப்போ ரெடி பண்ணிட்டோம். இங்கே வந்து சன்னாவை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சன்னா வெந்திருக்குது, நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். இந்த பவுட்ரு எல்லாமே இடித்த பவுட்ரு, மல்லி, ஜீரகம், சோம்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் பிரியிற அளவுக்கு. மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு. நம்ம இது வந்து சன்னா பவுட்ரு நம்ம வீட்டிலே அரைச்சது. இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுதான் மெயினே, ஹீரோவே மெயின். இந்த அதுக்கு நல்ல வாசனையாக சன்னா மசாலாவுக்கு நம்ம கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 75 ருபீஸ் போடுறாங்க. நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா ஒரு 25 ருபீஸ் செலவுலேயே இதை நம்ம செஞ்சிடலாம். தக்காளி விழுது 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன். இது நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கணும். இந்த மசாலா போட்ட உடனே கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சன்னா சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு வெந்திருக்கு சன்னா பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் இது வந்து அரைச்சிக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் நான் சைடில். மீதியெல்லாம் போட்டுடலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். சன்னா அதில் போட்டுக்கலாம். ஊற்றிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி அது பைண்டிங்காக அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு செக் பண்ணி போட்டுக்கலாம், பத்தலை. மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி அந்த விழுது இதில் போட்டுக்கலாம். கொண்டக்கடலை விழுது அப்போ தான் நல்லா திக்னஸாக இருக்கும். வெல்லம் இந்த அளவுக்கு போட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி நல்லா 4 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ
குக்கரை மூடி 5 விசில் விட்டுக்கலாம்.
குக்கர் அங்கே விசில் வந்துகிட்டே இருக்குல்ல, சைடில் நம்ம வந்து இந்த பூரி வறுத்து போட்டுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. சன்னா மசாலா 5 விசில் வந்துருச்சுங்க.
ஹோட்டல் ஸ்டைல் சுண்டல் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. கம ஹம ஹமன்னு வாசனை பயங்கரமாக வருது. நம்ம இந்த சன்னா மசாலா பவுடர் போடுங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக நமக்கு வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். சூப்பரான சுண்டல் மசாலாங்க. சன்னா மசாலா பவுடர் வச்சு ஹோட்டல் ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஒரு சுண்டல் ஒரு கப்பு ஒரு 100 கிராம் இருந்தால் கூட போதும். 1/4 கிலோ போட்டால் 4 பேர் சாப்பிட்லாம். இது மேலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம போட்டுட்டு இந்த பூரியும் உடச்சி விட்டு போட்டுக்கலாம். நீங்கள் மிக்சர் இருந்தால் கூட போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஆனியன் போட்டு விட்டுக்கலாம். போட்டுட்டு அது மேலே வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலும் சூப்பர் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.